வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ, மோதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கர பேச கரவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
ஆஃபீஸில் வேறு வேலை நிறையா இருக்குது. நேற்றே மதியானம் போனனால வேற அவர்கிட்ட வேறு சத்தியங்கிட்ட பேசலை. என்ன மெசேஜ் அனுப்பியிருக்காரு என்னன்னு வேற தெரியல. அதை வேற பார்க்கணும். எப்படி இருக்காருன்னு வேற தெரியல. என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
சிமி, சீக்கிரமா சிமி. நான் எப்போ எல்லாம் அனுப்பி விட்டுட்டு உன்னோட பதிலுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடணும். நீ சீக்கிரமா வாயேன்.
ஐயோ சத்தியனா இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காரு. என்ன பண்ணுறது, எனக்கு கொடுத்து வைக்கல. எவ்வளோ அழகான மூஞ்சி, அதில் ஒரு பொட்டு, அவரோட விலாசம் எல்லாம் அனுப்பியிருக்காரு. நான் உங்ககிட்ட இருந்து ஒதுங்கணும் ஒதுங்கணும்னு நினச்சா நீ இன்னும் இருக்க இருக்க என்னை பக்கமாக கொண்டுட்டு வர. நான் என்ன பண்ணுவேன் சத்தியன்? என்ன எழுதி வச்சிருக்காரு? ஆ, இப்பயாவது என்னை நம்புவியான்னு. நான் உன்னை நம்பாமல் வேற யாரை சத்தியன் நம்புவேன்? என் உலகமே நீ தான். உன்னை நம்பாமல் நான் இருக்க முடியுமா? என்ன பண்ணுறது, என்னோட சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகு. ஆ, அப்படியே பார்க்கும் போதே இங்கிலீஷ்கார மாதிரி எவ்வளோ ஸ்டைலு. என்னோட காதலன் எவ்வளோ அழகு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலயே இருக்குது. இவனோட வாழ்கிற பாக்கியம் எனக்கு இல்லை. கண்ணு தண்ணி நெஞ்சு அடைக்கிற மாதிரி வருது. என்ன பண்ணுறது எனக்கு தெரியல.
ஹலோ மேடம், என்ன வந்துட்டு எதுவுமே பேசாமல் இருக்கீங்க? நான் தேருவேனா?
எதுக்கு தேரணும்? இங்கே என்ன இன்டர்வியூ நடக்குது சத்தியன்?
சொன்னாலும் சொல்லாட்டியும் இது கூட ஒரு இன்டர்வியூ தான். வாழ்க்கைக்காக நடக்கும் இன்டர்வியூ இது.
உளராதீங்க சத்தியன்.
வளரலாம் இல்லை சிமி, இது உண்மைதான். என் வாழ்க்கையை நிர்ணயிக்க போகிற தேர்வு இதுதான். சொல்லு சிமி, நான் எப்படி இருக்கேன்?
புரியுது சத்தியன் என்ன கேட்க வரான்னு எனக்கு நல்லாவே புரியுது. இதில் நான் கொஞ்சம் கரெக்டாக பதில் சொல்லணும், இல்லைன்னா அவன் என்னை மறக்கவே மாட்டான். நல்லா தான் இருக்கீங்க சத்தியன். நல்ல ஃபேமிலி கூட. அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது. உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ.
ம், thanks SIMI. அவ தான் யாருன்னு தெரிஞ்சு போச்சே, அதனால இந்த வாழ்த்தை நீயே நேரடியாக சொல்லலாமே.
கடவுளே, இவனை அடக்க வழியே இல்லையா? ஆ, இவன் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நான் தள்ளி போகணும்னு நினச்சா இவன் கிட்ட கிட்ட வரானே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலையே.
சிமி, நான் ஒன்று சொல்லணும்.
ம், சொல்லுங்க.
நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சிமி. இந்த நாளை நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் தவிச்சிருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு தான் அதுக்கு முடிவு வந்திருக்கு.
நெஞ்சுக்குள்ளே வச்சு தவிச்சிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன சத்யன், என்ன சொல்கிறீங்க? கடவுளே, நான் நினச்ச மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. என் தங்கச்சிக்கு தான் அவன் புருஷன், எனக்கு கிடையாது. இன்னைக்கு என் மனசுலயே நான் அவன் கூட வாழ்ந்து என் காலத்தை நான் ஓட்டிடுவேன். ம், சொல்லுங்க சத்யன்.
என்னடா, நான் என்ன சொல்ல போறேன்னு உன்னால் யூகிக்க முடியுதா?
ம், இல்லை, தெரியல.
நீ நடிக்கிறடி கள்ளி, உனக்கு தெரியும் என் மனசு. ஆனாலும் என் வாயாலேயே அதை சொல்லணும்னு ஆசைப்படுறதானே?
இல்லை சத்யன், எனக்கு நிஜமாவே புரியல, தெரியல. எவ்வளோ பெரிய பொய் என்னன்னு எனக்கு தெரியலையே.
ஓகே, நீ நடிக்கிறன்னு உனக்கே தெரியும், எனக்கும் தெரியும். இப்போ நானே சொல்லிடுறேன்.
ம், சரி சொல்லுங்க.
பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல துண்டில் வீசுதே. பூக்கள் எங்கு பூக்கும் வானம் காற்றில் வாசம் வீசுமே. நான் பேச வந்த வார்த்தை யாவும் கண்கள் என்று பேசுமே.
கடவுளே கடவுளே கடவுளே, நான் நினச்ச மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. சத்யன் என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது கடவுளே.
சிமி, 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 நான் உன்னைய விரும்புகிறேன் சிமி. உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன். I love you Simi, I love you so much. நீ இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது சிமி. என் லவ்வை ஏற்றுக்கோ.
சத்யன், நான் இப்போ என்ன பண்ணுவேன்? உங்கள் காதலை என்னால் ஏற்றுக்க முடியாது. அம்மா, என்னம்மா வாழ்க்கை இது? நான் கேட்டேன் இப்படி ஒரு இதை? ஆ, சொல்லுங்க நீங்களே. எனக்கு ஏம்மா இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்க? ஆ, என்னம்மா இத்தனை முடிச்சு என் வாழ்க்கையில் மட்டும்? ஆ, என்னோட வாழ்க்கையே நான் கண்ணீரோட தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆ, அம்மா, என்னை காப்பாத்திருங்கம்மா. இப்படி ஒரு துன்பத்தை எனக்கு கொடுத்துட்டீங்களே. ஆ, உன் பிஞ்சு மகளுக்கு எவ்வளோ துன்பத்தம்மா நீ மேலே இருந்து கொடுப்ப? ஆ, எவ்வளோ சுமையை நான் சுமக்கிறது சொல்லுங்க. நீ ஏன் யோசிச்சியாம்மா உன் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுத்தலான்னு?
சிமிமா, சிமி, என்னடா ஷாக் ஆயிட்டியா? ஆனால் அதான் நிஜம். சிமி இருக்கியா? சிமி, ஏதாவது பேசு சிமி. ஒரு மாதிரியா இருக்காத சிமி. ஒரு வார்த்தை சொல்ல சிமி ஏதாவது. என்னை உனக்கு பிடிக்கலையா?
பேசணும், பேசி தான் ஆகணும். வேறு எதுவுமே இல்லை. இது இப்படியே விட்டால் ரொம்ப ஆபத்து. என்ன பண்ணுறது? சித்திக்கிட்ட வேற நம்ம தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு நாம்பளவே முட்டாள்தனமாக ஒரு காரியத்தை பண்ணக்கூடாது. இது இன்னையோட தடுத்து நிறுத்தணும். சத்தியன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ, இது என்ன முட்டாள்தனமான பேச்சா இருக்கு? நான் கல்யாணம் ஆனவ தெரியுமா? எனக்கு ஹஸ்பண்ட் இருக்காரு. நட்புக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரியாத உங்ககிட்ட பழகுனது என்னோட தவறு தான். இனிமே நான் இந்த மாதிரி பழகவே மாட்டேன். பாய் சத்தியன்.
சிமி, கல்யாணம் ஆனவளா? இல்ல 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 சிமி, நீ சொல்றது பொய் தானே? பொய் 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 சிமி, பொய் சொல்லாத. சிமிமா, என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற? காதல் எவ்வளவு பெரிய வலின்னு உனக்கு தெரியுமா? உண்மையை சொல்லு, நீ ஒன்றும் கல்யாணம் ஆனவ இல்லை தானே? நீ ஏன் சிமி?
சத்தியன், நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். நான் கல்யாணம் ஆனவ. மறுபடி மறுபடியும் அதே தான் நான் சொல்லணும்.
இல்ல இல்ல, நீ பொய் சொல்ற சிமி, நீ நல்ல பொய் சொல்ற.
இங்கே பாருங்க சத்தியன், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஒன்றும் கிடையாது, சரியா? நான் உங்ககிட்ட பொய் சொல்லி நான் என்ன பண்ண போகிறேன்? இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் ஆறுதலாக பேசுனது வந்து என் மனசுக்கோசரம் தான், என் உடம்புக்கோசரம் கிடையாது. ஆன்லைனுங்கிறது ஒரு ஊம நாடகம் மாதிரி, சரியா? அது வெறும் எழுத்துல மட்டும்தான் வச்சு நம்ம ரெண்டு பேரும் பேச முடியும். இதை வச்சு ஒரு லவ் அப்படி இப்படின்லாம் நம்ம வந்து காலத்தை கடக்க முடியாது, அது தெரிஞ்சுக்கிங்க. ஒரு பொண்ணு சாதாரணமாக பேசிட்டா, வீட்டில் நடக்கிறது எல்லாமே சொல்லிட்டா உடனே உங்களுக்கு லவ்வா? இந்த ஆம்பளைங்க புத்தி இதுதானே. எதை வச்சு நீங்கள் என் மேலே காதல் வச்சீங்க சொல்லுங்கள்? ஆ, நான் கருப்பாக இருப்பேனா, சிவப்பாக இருப்பேனா, நான் கல்யாணம் ஆனவளா ஆகாதவளா, என்னோட பேக்ரவுண்ட் என்ன, ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாமல் நீங்கள் எதை வச்சு என்னை லவ் பண்ணீங்க?
என் அன்பே எந்த நாருயிரே நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. என் அன்பே எந்த நாருயிரே நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. உன் கார்குழலும் அந்த மழை துளியும் என்னை தழுவிடும் போதுந்தன் ஞாபகமே. விழி மூடினா நீயும் வருகிறா, விழித்திறக்கையில் எனும் மறைகிறாய். பிரிவினா நம்மை அறிகிறோம், அறிவதால் பின்பு இணைகிறோம்.
சிமி, ஏன் சிமி இப்படி பேசுற? ஆ, எதை வச்சு காதல் வரும் சொல்லு? ஆ, ஒரு நேசம் வைக்கிறதுக்கு நீ சொல்றது எல்லாமே தேவையா? எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு நான் நினச்சி தான் சொன்னேன்.
சிமி, உன்னோட பிரச்சனையை என்கிட்ட எவ்வளவோ சொல்லியிருக்க. நானும் என்னோடதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். உன் பிரச்சனையை என்னால் மட்டும்தான் தீர்க்க முடியும்னு என் மனசு சொல்லுது. உனக்கும் அது நல்லாவே தெரியும். ஆனால் நீ பொய் சொல்ற சிம்மி.
ஆ, பெரிய மனசு, முட்டாள் மனசு. நான் யாரு, என்னோட பேர் நிஜமானதா, நான் அழகா இருப்பனா அசிங்கமாக இருப்பனா, என் வாழ்க்கையோட முறை என்ன, அதில் யார் யார் இருக்காங்க, எப்படி எதுவுமே தெரியாமல் இப்படி முட்டாள்தனமாக இருக்கீங்களே. முட்டாள் முட்டாள், நீ ஒரு முட்டாள் சத்தியன்.
ம், முட்டாள் தான் சிமி, நான் முட்டாள் தான். என் மனமும் இப்போ முட்டாள் ஆயிடுச்சு. நான் ஒரு முட்டாளுங்கிறனால தானே என்னோட காதலை நீ ஏத்துக்க மாட்ற? ஆ சொல்லு. என்னோட காதல் நெஜண்டி பொண்ணு. நீ அசிங்கமாவே இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்திலாம் கவலையும் கிடையாது. உன்னோட பேர் வேறையா இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன வேணா இருக்கட்டும், எனக்கு என் சிமி, என் சிமி போதும் எப்பயுமே. உன்னோட வாழ்க்கை எப்படி வேணா இருக்கட்டும், அந்த வாழ்க்கையை நான் ஒன்றும் எதுவும் பத்தி கேட்க போறதில்ல. என்கிட்ட பேசின சிமி என்னவோ அது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். சிமி சொல்லு சிமி, நீ என்னை காதலிக்கிறதானே? சிமி, என்னோட லவ்வை உன் இதயத்துல வைக்கலனாலும் பரவாயில்ல, உன் காலடியிலையாவது வச்சுக்க சிமி. ஒரு நாயை போல நான் உன்னை சுத்தி சுத்தி வரட்டுமா? ஆ, அதுக்கு மட்டுமாவது எனக்கு இடம் கூட.
கடவுளே, இப்பயே என் உயிரை எடுத்துக்க, என்னால் முடியல. என் சத்தியன்ட்ட இந்த அளவுக்கு நான் பேசணும், அவன் எந்த அளவுக்கு பேசணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு கடவுள் ஒரு தண்டனையை கொடுத்துருக்காரு. நான் என்ன பண்ணுவேன்? ஆ? நீ தாண்டா என் உலகமே. நான் உன்னை விட்டு எங்கடா போக போகிறேன்? ப்ளீஸ் சத்தியன், புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கை முறை என்னவோ அதை தெரிஞ்சு நடந்துக்குங்க. தேவையில்லாமல் பேசாதீங்க.
என்ன சிமி சொல்ற? நான் தேவையில்லாம பேசுறேனா? என் மெசேஜை பார்த்துட்டு இப்போ நீ அழுதுகிட்டு தானே இருக்க? உண்மையை சொல்லு.
ஐயையோ, நான் அழலையே. நான் ஏன் அழணும் சத்தியன்? நானும் அழ கிடையாது.
பொய் சொல்லாத சிமி, நீ அழணும். அதை உன் மனசுக்கிட்டே கேளு, அது சொல்லும். அதுக்குள்ள இருக்கிற என்னோட இதயத்தை நீ கேளு, அதுவும் காரணத்தை சொல்லும் என்னன்னு.
என்ன சத்தியன், உங்களுக்கு இவ்வளோ ஒரு பிடிவாதமாக இருக்கீங்க? ஆ?
இதுக்கு பேர் பிடிவாதம் இல்லை சிமி, என் வாழ்க்கை. என் வாழ்க்கையை இப்போ நான் தொலைச்சிட்டேன்னா அப்புறம் அது கிடைக்காது, நானும் இருக்க மாட்டேன்.
சத்தியன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நான் ஆஃப்லைன் போயிடுவேன், பார்த்துக்குங்க. இது ஒரு பொண்ணும் ஆணும் பேசுனா சாதாரணமாக இருக்கிற ஒரு விஷயந்தான். இதில் ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? விடுங்க.
சொல்லு சிமி, உனக்கா பேச சொல்லித் தரணும்? நீ தான் கவிதாயினியாச்சே, உனக்கா பேச தெரியாது? ஆனா சிமி, நீ சொல்றதெல்லாம் நிஜமாவே இருக்கிறவனா இருந்தாலும் எதுவும் பொருந்தாது, சரியா? கற்சிலையா இருந்தா கூட அந்த காதலை கரைச்சு போயிடும் என்னோட காதலை பார்த்து. நீ சொன்னது கூட சரிதான். நீ ஆஃப்லைன் போனாலும் சரி, இல்லை இல்லைனாலும் சரி, என்னோட காதல் என்னைக்கும் உன் மேல இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அது உங்களோட தலைவலி, எனக்கு தேவையில்லது இதெல்லாம். நான் கல்யாணம் ஆனவ, அது மட்டும் நிஜம். அதை மனசில் வச்சு பேசுங்க.
சிமி, எனக்கு சில சந்தேகம் சிமி.
என்ன சந்தேகம் கேளுங்க, தெரிஞ்சதை சொல்கிறேன்.
சிமி, எனக்கு சந்தேகமே நீ சொல்றதான் சிமி இருக்கு. நீ கல்யாணம் ஆனவன் சொல்றல்ல, ஓகே. அதாவது உன்னோட கவிதை அத்தனையிலுமே உன் அம்மா மட்டும்தானே இருந்தாங்க. ஆ, வேற எதுவுமே இல்லையே. வேற உறவை தேடுற மாதிரி நீ அதுல ஒரு லைன் கூட போடலையே. இதுலயே தெரியல ஆ, நீ என் மேல வச்சிருக்க காதல. சொல்லு சிமி. என்ன சிமி, எதை சொல்லி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
நான் ஏன் சமாளிக்கணும்? ஆஃபீஸில் சின்ன ஒரு ஒர்க் வந்துருச்சு, அதான்.
ஓ, சரி சரி சரி. என் கேள்விக்கு என்ன பதில், அதை சொல்லு.
பதில் தானே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் சத்யன்.
என்ன விஷயம் கேளு.
புருஷன் அப்படிங்கிறவர் வர அத்தனை பேருக்கும் எத்தனை பொண்ணுங்களுக்கும் தாயாக இருக்கிறவங்களாம் கிடையாது, சரியா? காதலை காட்டுறவங்களுக்கு சிலருக்கு தாய்மையை காட்ட முடியாமலும் போகலாம் இல்லையா? அப்படி ஒருத்தர் தேடல் தான் எனது, புரியுதா? அதுதான் என்னோட கவிதை. எனக்கு வந்து எங்கள் அம்மா இல்லை, அதனால அதை மட்டும் பற்றி நான் போட்டிருக்கேன். என் புருஷன் என்கிட்ட தானே இருக்காரு. அது நாங்கள் வந்து ஃபோனில் பேசிக்கிறோமோ நேரில் பேசிக்கிறோமோ அதெல்லாம் வந்து நான் கவிதையாக எழுதணும்னு அவசியம் கிடையாது சத்யன்.
ஹோ, good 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 good, super Simi, super. ஆனா உன்னோட கவிதையில நீ ஒரு தேடலையும் பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் சொல்றையும் நான் பார்த்துருக்கேன் சிமி.
சத்யன், அது என்னோட பர்சனல். அதை பற்றி பேசுகிற உரிமை நான் யாருக்குமே கொடுத்தது இல்லை, உங்களுக்கும் தான்.
சரி ஓகே சிமி, உன் பர்சனல் தானே ஒத்துக்கிறேன். ஆனா தாய்மையோட ஏக்கத்தையும் தீர்க்காம காதலையும் கொடுக்காம இருக்கும் அந்த புருஷன் உனக்கு தேவையா? அதாவது நீ சொல்ற மாதிரி புருஷன் ஒருத்தன் இருந்தால்.
சத்யன்.
ஆமா சிமி, அப்படி ஒரு புருஷன் இருந்தா அவன் உனக்கு வேணாம். விவாகரத்து செஞ்சுட்டு என்கிட்ட வந்துரு சிமி. என்னைய நான் என்ன சொல்றது, உன்னைய என் கண்ணுக்குள்ள இல்ல என் உயிருக்குள்ள வச்சு உன்னை காப்பாத்துறேன் சிமி. நீ ஏங்குற அத்தனை விஷயத்தையும் நான் கொடுக்குறேன் சிமி.
இது இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது. இவரை நல்லா திட்டி விட்டால் தான் இவர் பேச மாட்டார். சீ, என்ன வார்த்தை பேசுகிறீங்க சத்யன்? ஆ, ஒரு பொண்ணோட புனிதம் என்னன்னு தெரியுமா? ஆ, நீங்கள் வாழ்கிற நாட்டில் வேணால் ஒரு பொண்ணுக்கு 10 புருஷன், ஒரு ஆம்பளைக்கு 10 பொண்டாட்டி இருக்கலாம். இது நம்ம ஊர், நம்ம ஊரோட இது என்னன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே நீங்கள் வந்து இப்படி கேடுகட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அறிவில்லை? நம்ம ஊரில் மாங்கல்யத்துக்கு தான் எப்பயுமே முதலிடம்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஹே சிமி, ஆனா இல்லாத புருஷனுக்கு எவ்வளோ டைலாக்லாம் பேசுறடி நீ.
சத்யன், இதுக்கு மேலே நான் பேச தயாராக இல்லை.
சரி சரி, இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போ சிமி. புருஷன் ஒருத்தன் இருந்தா அவன் ஏன் உன் கூட இல்ல? உங்க சித்திக்கிட்ட ஏன் உன்னை விட்டுட்டு போயிருக்கான்? உங்க சித்திக்கிட்ட இருந்து ஏன் உன்னை காப்பாத்தல சொல்லு. அதுவும் நீ அடி வாங்குற அளவுக்கு ஒரு புருஷன் இருப்பானா உங்க சித்திக்கிட்ட விட்டுட்டு?
அது அது அவர் வெளிநாட்டில் இருக்காரு. கல்யாணம் ஆன உடனே அவர் வெளிநாடு போயிட்டாரு. அதனால தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன்.
பாரா, அவன் என்ன கலிஃபோர்னியாவில் தானே இருக்கான். பொண்டாட்டியை தவிக்க விட்டுட்டு வெளிநாட்டில் இருக்கிறவனை ஓட ஓட விட்டு உதைக்கணும் இல்லை சிமி?
முடியல சத்யன், தயவு செஞ்சு ஆளை விடுங்க.
ஏய், இல்லாத புருஷனுக்காக எவ்வளவு பொய் சொல்றடி நீ. ஆனா உயிரோடு இருக்கிறவனை என்னையும் என் காதலையும் ஒரு 10 நிமிஷம் யோசிச்சு பாரேன்டி.
இவரை நினச்சா எனக்கு சிரிப்பும் வருது, கோபமும் வருது. நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. நான் எதையும் யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை சத்யன். எனக்கு கல்யாணம் ஆனது நிஜம், சரியா? என்னோட புருஷன் வெளிநாட்டில் இருக்காரு. அவரோட அடையாளத்தை நான் கழுத்தில் சுமந்துட்டு இருக்கேன். இதுவும் நிஜம்தான், சத்தியமும் தான். இதுக்கு கூட நான் உங்ககிட்டலாம் வந்து சத்தியம் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. இதை பற்றி விளக்கமாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
ஓ ஓகே ஓகே. என்னோட லவ்வை வந்து நீ வேணான்னு சொல்லி, வேண்டவே வேணான்னு சொல்லி தூக்கி எறியறதுக்கு துணிஞ்சிட்ட. சரிடி, நான் காத்திருக்கேன். நீயா வர வரைக்கும் நான் காத்திருப்பேன்.
வரமாட்டேன், வரவே மாட்டேன். உன் தோழியா கூட இனிமேல் நான் வரமாட்டேன். Good bye Sathyan, good bye.
Good பாயா? ஐயோ சிமி ப்ளீஸ், அவசரப்படாத அவசரப்படாத அவசரப்படாத.
இல்லை சத்யன், நான் கொஞ்ச நாளைக்கு உங்ககிட்ட பேசாமல் இருந்தால் தான் இது சரிப்படும். நீங்கள் இல்லைன்னா என்னோட நினப்புலே ரொம்ப மெய் சிலிர்ந்து போயிருப்பீங்க.
என்ன பேசிட்டு இருக்கும்போதே ஆஃப்லைன் வேறு போயிட்டா? என்ன கல்யாணம் ஆனவன் வேற சொல்றான், என்ன பண்றதுன்னு வேற தெரியலையே.
Sathyan, I love you Sathyan, I love you. இது நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறது? I love you Sathyan.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?